Welcome back to our channel Guidance For Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் 8th std Tamil இயல் 1 ஆழிக்கு இணை இந்த லெசனோட book back answers பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழ்தாய் ஐம்பெருங்காப்பியங்களை டேஸ் அணிந்துள்ளான். ஆன்சர் அணிகலன்களாக. செகண்ட் ஒன், பெரிய கப்பல்கள் டேஸ் மீது செல்லும். ஆன்சர் ஆழி. முத்தமிழ் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் 3 + தமிழ். தன் அலையால் சங்கினை தடுத்து நிறுத்தி காக்கிறது. இத்தொடரில் தன்னென்னும் சொல் டேஸை குறிக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஆ கடலை. பாடலின் பொருள் உணர்ந்து தொகை சொற்களை விரித்தெழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் முத்தமிழ், இயல் இசை நாடகம். செகண்ட் ஒன் முச்சங்கம். ஆன்சர் முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். தென் முச்சங்கு. ஆன்சர் வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்யம். தென் குறுவினா, தமிழ் யாரால் காக்கப்பட்டதாக தமிழழகனார் கூறுகிறார்? ஆன்சர் பேஜ் நம்பர் 6 எடுங்க. ஆன்சர் பேஜ் நம்பர் 6ல் தமிழ்னு இருக்க பேராகிராஃபில் தேர்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணுங்க. சங்க பலகையில் அதில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணுங்க. சங்க பலகையில் அமர்ந்திருந்த சங்க புலவர்களால் காக்கப்பட்டது. இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இரட்டுற மொழிதல் அணி என்பது யாது? ஆன்சர் பேஜ் நம்பர் 6 எடுங்க. ஆன்சர் பேஜ் நம்பர் 6ல் இரட்டுற மொழிதல் அணின்னு ஒரு பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு சொல் அல்லது தொடர் அதிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி என்றும் கூறுவர் இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. தென் சிறுவினா, தமிழையும் கடலையும் ஒப்பிட்டு தமிழ் அழகனார் கூறுவன யாவை? பேஜ் நம்பர் 6 எடுங்க. ஆன்சர் பேஜ் நம்பர் 6ல் தமிழ்னு சொல்லி ஒரு ஹெட்டிங் இருக்குது. அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணுங்க. இயலிசை நாடகம் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி then second paragraph last line தடுத்து நிறுத்தி காக்கிறது இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எந்த லெசனில் உள்ள book back answers வேணாலும் கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.